எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் அசன். நான் வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் பேர் என்னென்னா the man view channel. Brothers and sisters, தாய் தந்தையர், வயதான தாத்தா பாட்டி எல்லாருக்குமே ஒரு உருக்கமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா உணவு, சாப்பாடு, பசி, பட்டினி. நம்ம எல்லாருமே அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு நம்ம வந்து போய் சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்ப்போமே, நிறைய ஆர்ஃபனேஜ் இருக்குது, நிறைய ட்ரஸ்ட்டுகள் இருக்குது. அங்கே சாப்பிடாம சாப்பிட முடியாமல் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி ஊனமுற்றோர், கண்ணு தெரியாதவங்க, அப்புறம் வந்து பெற்ற தாய் தந்தையால் கைவிடப்பட்ட குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்து பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கலாமே, அதில் என்ன ஆக போகுது சொல்லுங்கள். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்கள் தான் அடுத்த வருங்காலம், சரிங்களா? காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு நூறுரூபா நம்ம ஏர்ன் பண்ணுறதுல ஒரு நூறுரூபா கொடுத்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் யாருக்காவது சாப்பாடு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டை சூஸ் பண்ணலாம், யாருக்காவது வந்து சாப்பாடு கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்குறதுனால நம்ம கெட்டு போக போகிறது இல்லையே, நல்லது தானே சாப்பாடு கொடுக்குறது. ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை கொடுக்கலாம் நம்ம. நான் ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க, நீங்கள் மேபி கொடுத்துட்ருக்கலாம், எனக்கு அது தெரியாது. நான் வந்து முன்னாடி கொடுத்துட்ருந்தேன். பட் என்னென்னா எனக்கு என்னுடைய ஆசைகள் பெருசு. ஏன்னா நிறைய பேர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. என்னுடைய வருமானத்தை வைத்து என்னால் போதுமான அளவுக்கு நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. ஸோ வந்து நான் இப்போ வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இருபது பேர் கொடுக்குறேன் அப்படின்னா என்னால் போக போக இருபது பேர் இரநூறு பேராக மாறலாம். அந்த இரநூறு பேர் இன்னும் மேலே மேலே போகலாம். ஸோ அந்த மாதிரிக்கான ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த Man View channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இந்த சேனலுக்கு உங்களுடைய தாழ்மையான சப்போர்ட்டு, உங்களுடைய கமெண்ட்டு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் நான் இருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை இது பண்ணுங்கள். ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் அதை கமெண்ட் மூலிமா சொல்லுங்கள். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கங்க. நீங்கள் அடுத்த தடவை நான் அதை திருத்திக்கிறேன், ஓகேங்களா? அதே மாதிரி வேறு ஏதாவது இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச சிட்டிக்குள்ளே தான் கொடுக்க முடியும், சென்னை சிட்டிக்குள்ளே. ஸோ இப்போ என்னால் முடிஞ்சது சிட்டிக்குள்ளே தான் கொடுக்க முடியும். அந்த சிட்டிக்குள்ளே உங்கள் நியர்பை ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அந்த இடத்துக்கு வந்து அங்கே என்னுடைய நண்பர்கள் மூலியமாக தான் நான் குக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்கள நான் கூட்டு வந்து அங்கேயே குக் பண்ணி அவங்க கூட நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க கூட உட்காந்து சாப்பிடணுங்கிறது எனக்கு ஆசை. ஏன்னா எல்லார் மக்களுமே எந்த எல்லாருமே யோசிப்பாங்க, எல்லாரும் கொடுத்துட்டு போகிறாங்க, நம்ம சாப்பிட்றது இல்லையே, நம்ம கூட உட்காந்து சாப்பிடுவாங்களான்னு நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அந்த விஷயத்தை நம்ம பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து குக் பண்ண போகிறாங்க, குக் பண்ணுறதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பயணம் தொடரும். பரிகாரி ட்ரஸ்ட்டுக்கு போகிறோம், அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க கூட சேர்ந்து நானும் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு அவங்க கூட ஹாப்பியாக இருந்துட்டு தென் நான் வந்து ரிட்டர்ன் வரப்போகிறேன். ஓகே, நீங்கள் எல்லாம் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி. இஞ்சி பூண்டு இது போட்டுமா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க, இப்போ நம்ம பரிகாரி ட்ரஸ்ட்டுக்கு போகிறோம் சாப்பாடு கொடுக்க. வாங்க. இவங்கெல்லாம் யாருங்க? இவங்க என்ன தப்பு பண்ணாங்க? ஏன் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை? பெத்த பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? ஏன் உங்களுடைய தாய் தகப்பனெல்லாம் கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்குறீங்க? ஒரு வேளை சாப்பாடுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? யாராவது வந்து கொடுப்பாங்களான்னு ஏங்கிட்டு இருக்காங்க சாப்பாடு. இவ்வளோ கஷ்டமா? உங்களை என்ன பண்ணிட்டாங்க அப்படி? உங்களை பெற்று வளர்த்தது தவறா? இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்க, பாவங்க. யாராவது நம்மளை மாதிரி ஒருத்தர் போய் கொடுத்தாதாங்க அவங்களுக்கு சாப்பாடு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் நேற்று போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த அம்மா டேப்லெட் எடுத்து போட முடியல. அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்படுது. யாராவது ஒருத்தர் கடவுள் மாதிரி வந்து நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட மாட்டாங்களான்னு ஏங்குற ஒரு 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 பெரிய உள்ளம் அதெல்லாம்.
குழந்தையாக இருக்கிறவங்க வளர வளர முதியவர்களாகும் போது அவங்களும் ஒரு வகையான குழந்தை தான். தயவு செஞ்சு பெற்றவங்க யாருமே, பெற்ற பிள்ளைங்க யாருமே தாய் தகப்பனை வந்து இந்த மாதிரி அனாதாசிரமத்தில் விட்டுறாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். இன்றைக்கி அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு. இந்த விஷயத்தை புரிஞ்சு எல்லோரும் நடந்துக்குங்க. நன்றி. Hi brothers and sisters, Parikari ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். அவங்களுக்கு உணவு கொடுத்தாச்சு. அவங்க கூட சேர்ந்து நானும் சாப்பிட்டுட்டேன். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டதில் வந்து ஒரு வகையில் சந்தோஷமும் இருக்குது. ரொம்ப நன்றி. சீக்கிரமாக அடுத்த வீடியோ வரும். நீங்கள் எனக்கு இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஏதாவது கமெண்ட்டில் உங்களோட ஒப்பீனியன் கொடுங்க. Thank you.